பேசுகிறார் அப்படின்னாக்க, இயேசுநாதர் மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலே எந்த வசனத்துல பார்த்தாலும் பரிசேயர்களே உங்களுக்கு ஐயோ, குருட்டு பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. நான் கேட்கிறேன், ஏன் சதுசேயரே ஐயோன்னு ஏன் சொல்லலை? பரிசேயர்களால் அவருக்கு தலைவலி அதிகமாக இருக்குது. ஆனனால பரிசேயருங்கிற ஒரு ஒரு குழு, ஒரு குறிப்பிட்ட உபதேசத்தை பேசுகிறவர்கள் மோசமான காரியத்துக்கு ஒரு பரிசேயர்கள் என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்காரர்கள், ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை பேசுகிறவர்கள். சதுசேயர்கள் வேறொரு சித்தாந்தத்தை பேசுகிறவர்கள். ஆனால் இவர்கள் இரண்டு தரப்பு மக்களுமே ஒரே கடவுளை வணங்குகிறவர்கள், ஒரே விதமான யூதத்தை பின்பற்றுகின்றவர்கள். ஆனால் ரெண்டு கொள்கை வித்தியாசங்கள் இருப்பதை அங்கே கண்ணு போட முடிகிறது. அதிலே சதுசேயர்களே உங்களுக்கு ஐயோ என்று இயேசு கிறிஸ்து பெரும்பான்மையாக எங்கும் பேசவில்லை. அதிகமாக பரிசேயர்களை சாடுகிறார். காரணம் என்ன? அப்போ ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்காரர்கள் தவறு செய்வார்களானால் அதை இயேசு கிறிஸ்து நேரடியாக கண்டிக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் மற்ற இனத்தை சார்ந்தவர்களுக்கு பாதிப்பை கொண்டு வருவார்களானால் அப்போஸ்தலர்கள் நேரடியாக களமிறங்கி அதுக்குன்னு ஒரு குழுவையே அமைக்கிறார்கள். அதற்கென்று ஒரு குழுவையே அமைத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வருகின்றார்கள். இது போன்று நம்முடைய லுத்தரன் சபையிலும் நம்ம எல்லாம் ஏன் லுத்தரன் என்று சொல்கிறோம்? கத்தோலிக்க திருச்சபையினுடைய சித்தாந்தங்களில் இருந்த ஓட்டை உடைசல்கள் எல்லாவற்றையுமே அம்பலப்படுத்தி இதெல்லாம் தவறு என்று ஜெர்மனி நாட்டில் உள்ள விட்டன்பர்க் நகரில் இருந்த அந்த தேவாலயத்தினுடைய வாசலிலே முகப்பிலே இதெல்லாம் தவறுகளையுமே ஆணி அடிச்சு வச்சுட்டு அங்கிருந்து ஒரு கூட்டம் மக்கள் கிளம்பினார்கள், நாங்கள் எல்லாம் புரட்டஸ்டன்ட்டுகள் என்று. ஆனால் புரட்டஸ்டன்ட்டுகள் என்று நாம் சொன்னாலும் ஆக்சுவலால் மனதளவில் நாம் புரட்டஸ்டன்ட்டுகளாக இல்லை, புரட்டு ஸ்டண்டுகளாகத்தான் இருக்கிறோம். எங்க போய் பார்த்தாலும் சரிதான், அடி சண்டை பயங்கரமான. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த லுத்தரன் சிஎஸ்ஐ எங்க இருக்குதோ அங்க கண்டிப்பா அந்த எஸ்பி ஆபீஸ்ல சமாதானமே கிடையாது. ஏன் காரணம் என்ன? அந்த எஸ்பிக்கு அன்னைக்கு சமாதானம் இல்லை. காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகம், இந்த அங்க பெந்தெகோஸ்துல ஒரு ஜனநாயகமே கிடையாது, சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு போறான். இப்ப சண்டையே ஜனநாயகத்துக்கும் ஜனநாயகம் இல்லாமைக்கும் உள்ள சண்டை தான். ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லி இங்க ஒரே சண்டை. ஆனா ஜனநாயகம் சற்றும் இல்லாத வெளியில உள்ள சபைகள்ல சந்தோஷமா போகுது. அங்க ஏகப்பட்ட மக்களும் புதுசா வந்து கூடுறாங்க ஆக்சுவலா. So we need to understand exactly the purpose of Christianity. கிறிஸ்தவத்தினுடைய சாராம்சம் என்ன? The very purpose of Jesus Christ. இயேசு எதுக்குங்க தேவை? உன்னையும் என்னையும் பணக்காரங்களா மாத்தணும்னா இயேசு தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உன்னையும் என்னையும் ரொம்ப செவப்பா பறக்க வைக்கணும்னா அதுக்கு இயேசு தேவைன்னு நினைக்கிறீங்களா? இயேசுவை கும்பிட்றவங்க எல்லாம் செவப்பா பறக்கிறாங்கன்னு எங்கேயாவது யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அல்லது இயேசுவை கும்பிட்றவங்க எல்லாம் ரொம்ப பயங்கர பிரைட்டான நாலெட்ஜ் உள்ளவங்க அப்படின்னு பைபிள் எங்கேயாவது போட்டிருக்கா? அல்லது எங்கேயாவது யாராவது சாட்சி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஏதோ ஜமீமான்னு ஒரு பாப்பா ஏதோ கிரிக்கெட்டில் வந்து முன்னுக்கு வந்துச்சுன்னா இதை நம்ம ஊரில் பேசாத ஆளே கிடையாது. அது இயேசுவை பின்பற்றக்கூடிய பாப்பா ஆனதுனால அந்த பாப்பா செமிஃபைனல்லே வின் பண்ணிச்சுது அப்படின்னு அந்த பெருசா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பாஸ்டருடைய மகள் அது நல்லா ஜெபிக்கக்கூடிய பிள்ளை ஆனதுனால அதுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடைச்சிருக்குது. ஒரு அப்போஸ்தலருடைய மகள், ஒரு தீர்க்கதரிசியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர், ஒரு பாஸ்டருடைய விசுவாசி, அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்க ஆனதுனால அவங்களுக்கு ஸ்கூல்ல நல்ல ரேங்க் கிடைச்சது, நல்ல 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 அருமையான ஒரு ஷீல்டு கிடைச்சது, அவங்களுக்கு பெரிய கப்பு கிடைச்சது. இதெல்லாம் நம்ம